இன்றைக்கி எங்கள் வீட்டில் காடை கிரேவி தாங்க ஸ்பெஷல். ஏன்னா வந்து என் மூணு நாளாக கார்த்திகை தீபத்தினால எதுவுமே எடுக்கலை. சரி இன்றைக்கி எடுத்து சமைச்சிருவோன்ட்டு இன்றைக்கி சமைச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நான் எப்பயுமே மண் சட்டி தாங்க சாப்பாடுக்கு சமையலுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன், அதுவும் நான்வெஜ்ஜுக்கு. இதுக்கு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்குன சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஈக்குவல் ஷேர்லேயும் எடுத்து அதையும் போட்டு வதக்கிட்டு கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வ வாடை போனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் மூணு தக்காளி எடுத்து அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. வதங்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க காடையை தூக்கி அதில் உள்ளே கொட்டிட்டு இதையுமே நல்லா கிளறு கிளறுன்னு கிளறலாங்க. காடை பார்த்திங்கன்னா அப்படியே சுருண்டு வந்துடும். அப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சா? இப்போ பார்த்துக்கோங்க நல்லா வதங்கியிருக்கு. அந்த தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ தாங்க இந்த பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும். இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம ஒரு தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். சைடில் ஒரு மசாலா தயாரிச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து ஏழு முந்திரி பருப்பையும் அதையும் வறுத்துட்டு ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயமாக நல்லா வறுத்துட்டு இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக்கி நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கோம்ல காடை, அதில் தூக்கி இதை ஊற்றிடுங்க. நான் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பரான காடை கிரேவி தயாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.